அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசி.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையுங்குறித்துக் கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தைச் சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்.
இதான் ஃபைனல். ஒன்னு அவன் அவமானப்படுத்துவான், நிந்திப்பான், எல்லாம் செய்வான். ரெண்டு, அடிப்பான், உதப்பான், துரத்துவான். இது ரெண்டு, நான் ரெண்டு விஷயத்துலையும் சந்தோஷப்பட்டுருவேன். அவன் சொல்றான், ரெண்டு விஷயத்துலையும் நான் சந்தோஷப்பட்டுட்டேன். நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, நான் சந்தோஷமா தான் இருப்பேன். ஏன்? இது ரெண்டுத்துக்கு பின்னாடி எனக்கு என்ன ஆசீர்வாதம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இது அது எல்லாத்த விட எக்ஸ்ட்ரீம் லெவல். அவன் சொல்றான், நான் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு கூட முடிக்கவும். எத்தனை பேருக்கு ஓட்டத்தை முடிக்க சந்தோஷமா இருக்கீங்க? அவன் சொல்றான், என் ஓட்டத்தை நான் எப்படி முடிக்க விரும்புகிறேன்? சந்தோஷத்தோடு கூட முடிக்க விரும்புகிறேன். புதிய ஏற்பாட்டில் இருக்கிறதுலயே எக்ஸ்ட்ரீம் சந்தோஷம் என்ன தெரியுமா? பூமியை விட்டு கடந்து போகுது. யாருக்குமே அது புரியவே மாட்டேங்குது. இப்ப இந்த பழைய ஏற்பாட்டினுடைய நியாயப்பிரமாண உபதேசத்தை வைத்துக்கொண்டு புதிய ஏற்பாட்டில் அவர்கள் இந்த ஜீவனை வேற மாதிரி பார்க்குறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், கவனிங்க. பழைய ஏற்பாட்டில் எப்ப மரிச்சாலும் அவங்க பாதாளத்துக்கு போக வேண்டி இருந்தது. காரணம் என்னன்னா, இயேசு மரணத்தை ஜெயமாய் விழுங்கவில்லை. அவர் வந்து மரணத்தை ஜெயமாய் விழுங்கினாதான் எங்க போக முடியும்? பரதீசிக்கு போக முடியும். அது வரைக்கும் அவங்க எங்க தான் போனோம்? பாதாளத்துக்கு தான் போனோம். ஆனா என்ன, அந்த பாதாளத்துல ரெண்டு இடம் இருக்கு, தாழ்ந்த பாதாளம், மேல் பாதாளம்னு. இந்த இவங்களுக்கெல்லாம் மேல் பாதாளம் இருந்துச்சு, தாழ்ந்த பாதாளத்துக்கு போக வேண்டாம். ஆனா மேல் பாதாளமும் பரதீசி மாதிரி கிடையாது. மேல் பாதாளத்துல உட்காந்து ஆபிரகாம் இருந்தார்னா தாழ்ந்த பாதாளத்துல இருந்து ஐஸ்வர்யவான் பேசிக்கிட்டு இருப்பான். ஆபிரகாமே, என் தகப்பனே, தண்ணி கூட, தொண்டை வரட்டுது, லாசரை விட்டு ஒரு சொட்டு தண்ணி கொடுங்களேன் கேட்டுக்கிட்டு இருப்பான். ஸோ இது அவங்க காதுல என்ன செய்யும்? விழுந்துகிட்டே இருக்கும். இப்போ தாவீதுக்கு அப்சலோமுடைய சத்தம் விழும். இப்போ அதே மாதிரி யார் யாரெல்லாம் துன்மார்க்கமா மரிச்சானோ அவன் சத்தம்லாம் அங்க மேல இருக்கிற சொந்தக்காரனுக்கு விழும். மேல் பாதாளத்துக்கும் தாழ்ந்த பாதாளத்துக்கும் வித்தியாசம். அவனுக்கு உபத்திரவம் இல்லை, ஆனா அவனுக்கு இது என்னது? ஒரு விதமான வேதனை. ஆனா பரதீசில அது கிடையாது. அது ஆவிகள் இளைப்பாறுகிற இடம், ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அதனால பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பூமியில எவ்வளவு காலம் இருக்கிறோமோ அதை ஆசீர்வாதமா நினைச்சாங்க.
ஏன்னா பாதாளத்தை விட எது பெஸ்ட் பிளேஸ்? பூமி பெஸ்ட் பிளேஸ். அதனாலதான் நீடித்த ஆயுசை ஒரு ஆசீர்வாதமா சொல்லப்பட்டது. 969 வருஷம், 930 வருஷம், 950 வருஷம், அதுக்கப்புறம் 400 வருஷம், 250 வருஷம், 120, 127, இப்படி ஒவ்வொருத்தருக்கு. சாராள் 127, மோசே 120, ஆபிரகாம் 175. அவங்க இங்க இருக்கிறது ஒரு ஆசீர்வாதமா இருந்துச்சு. அதனாலதான் வசனம் சொல்லும், பூரண வயது உள்ளவனாய் அப்படின்னு. ஆனா புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப நமக்கு பரதீசி ஓபன் ஆயிருச்சு. கர்த்தர் பாரடைஸ் என்ன பண்ணி வச்சுட்டாரு? ஓபன் பண்ணிட்டார். அப்ப நம்ம இங்கிருந்து எவ்வளவு சீக்கிரம் அங்க போறோமோ அதான் நம்மளுடைய டார்கெட். பூமியை விட எது பெருசு? எது ஆசீர்வாதம்? பரதேசி ஆசீர்வாதம். ஏன்னா பாதாளத்தில் இருக்கிற வேதனை, மேல் பாதாளத்தில் இருக்கிற வேதனை பூமியில கிடையாது. ஆனால் பூமியில் இருக்கிற வீழ்ச்சி, விழுந்து போறதுக்கு பூமியில வாய்ப்பு இருக்குது. அந்த வீழ்ச்சி எங்க கிடையாது? பரதேசில கிடையாது. அப்ப நாம மேக்சிமம் எவ்வளவு சீக்கிரம் அங்க போகணுமோ அதை வாஞ்சிக்கணும். அதனாலதான் பவுல் சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரிந்து போவதற்கு ஆசைப்படுகிறேன். நான் இருக்கிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், அதனால இருக்கிறேன். போகணும் போகணும்னு ஆசைப்படுறாங்க. இப்ப பாருங்க, புதிய ஏற்பாட்டுல நீடித்த ஆயுசு ஆசீர்வாதமா இருக்கும்னா இயேசு கிறிஸ்து எத்தனை வயசுல மரித்து போனாரு? 33. அப்ப இன்னைக்கு நம்ம சொன்னோம்னா, ஆக்சுவலா கணக்குப்படி சொன்னோம்னா அல்பாயுசு, சின்ன வயசுலயே செத்து போயிட்டாருங்க. கல்யாணம் கண்ணி கூட பண்ணல, 33 வயசுக்குள்ள செத்து போயிட்டாப்ல. நல்ல பையன், நல்லா தான் திடகாத்திரமா தான் இருந்தான், அநியாயமா கொண்டு விட்டாங்க. இன்னைக்கு நம்ம அப்படிதான் சொல்லுவோம். ஸ்தேவானை என்ன சொல்லுவோம்? ஸ்தேவான் மரிச்சது, ரத்த சாட்சியா மரிச்சதுக்கு என்ன சொல்லுவோம்? சின்ன பையன் நல்லா வந்தான், இப்பதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில பெரிய ஆளா வருவான்னு நினைச்சா அதுக்குள்ளே கல்லெறிஞ்சு கொண்டுட்டாங்க. யாக்கோப என்ன பண்ணுவோம்? பட்டயத்துல கொலை செய்யப்பட்டார், ஏரோது பண்ணா. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ரத்த சாட்சிகள் மரிச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் செத்து போயிருக்குது. இப்ப இவங்களை எல்லாம் சொல்ல முடியுமா? அல்பாயுசுன்னு சொல்ல முடியுமா? இல்ல. இப்ப பொறுத்த வரைக்கும் மரணம் நமக்கு ஆசீர்வாதம். மரணம் புதிய ஏற்பாட்டுல எப்படி இருக்குது? ஆசீர்வாதமா இருக்குது. என்ன ஆசீர்வாதம்? நான் இந்த ஓட்டத்தை முடித்து சக்சஸ் பண்ணி நான் சந்தோஷமான தேசத்துக்கு போகிறேன். அங்கே எனக்கு வீழ்ச்சி கிடையாது. அங்க போயிட்டேன்னா எனக்கு நித்தியம் எனக்கு கிடைச்சிரும். அப்ப எவ்வளவு சீக்கிரம் நான் பூமியிலிருந்து அங்க போறேனோ அதுதான் எனக்கு ஆசீர்வாதம். அப்ப இங்க இருக்கிற என் ஓட்டத்தை முடிக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? வாஞ்சிக்கணும், சீக்கிரம் முடிக்கணும், சீக்கிரம் முடிக்கணும். முடிச்சு எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடிச்சாச்சுன்னா நான் என்ன பண்ணிடுவேன்? அங்க போயிடுவேன். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன், ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வருகிறவர்களுக்கு நான் சொல்றேன், இங்கே கர்த்தர் புதிய ஏற்பாட்டுல திருமணம், குழந்தை, பேரப்பிள்ளை இது எதையுமே என்ன செய்யல, ஆசீர்வாதமா சொல்லல. நியூ டெஸ்ட்மெண்ட்ல சிலர் சொல்லுவாங்க, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமேன் என்றும் வருகிறது. ஆனா அவர் என்ன சொல்றார் தெரியுமா? கலாத்தியர்ல அதை எழுதும் போது எதை பத்தி சொல்றாருன்னு பாருங்க. கலாத்தியர்கள் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசி.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்துச் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படியாயிற்று.
அப்ப எதை பத்தி எழுதியிருக்கிறாரு? பரிசுத்தாவியினுடைய வாக்கு தத்தத்தை குறித்தும் ஆபிரகாமினால் உண்டாகக்கூடியதான இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை குறித்தும் எழுதுறாரு. எது ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கப்பட்டது? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனிடத்துல வந்த மெல்கிசேதேக்கு கொடுத்த அப்பமும் ரசமும், அந்த ஆசீர்வாதம் புறஜாதியாருக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்கு தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. அவர் எதை பத்தி பேசல? நீடித்த ஆயுசு. அப்புறம் ஆபிரகாம் ஒரு குரூப் இப்படி அலையுது, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் பூமியில ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரு, ஆபிரகாம் 3 கல்யாணம் பண்ணாருன்றான். கேத்தூராள், ஆகாரு, சாராளு 3 கல்யாணம் பண்ணாரு. அதனால ஆமா ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. ஆண்டவர் மாம்சத்தை குறித்தே பேசல, பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்தே பேசல. அவர் எதை குறித்து பேசுகிறார்? ஆவியை குறித்து பேசுகிறார். அவர் உடன்படிக்கையை குறித்து பேசுகிறார். தேவன் அங்கே எதை பத்தியும் பேசவில்லை. அதுவும் சந்ததியை பத்தி பேசும்போது அந்த சந்ததி கிறிஸ்துவே அப்படிங்கிறார். வாசிங்க, கீழே சொல்றாரு பாருங்க, 3ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
ம் ம்
சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவரை குறித்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் அப்ப என்ன சொல்றாரு இங்க?
அவன் சந்ததி கிறிஸ்துவே.
உலகத்தினுடைய ஆசீர்வாதத்தை பத்தியே பேசல. ஒரு குரூப் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்குது, ஆபிரகாமுடைய உலக ஆசீர்வாதம், நீடித்த ஆயுசு, 175 வயசு, பூமிக்குரிய ஆசீர்வாதம், இதை பத்தியே பைபிள் பேசல. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் முடித்து விட்டு தேவனை சந்திக்க போகிறோமோ அது ஆசீர்வாதம். எவ்வளவு சீக்கிரம் பரதீசிக்கு போக ஆசைப்படுகிறோமோ அது ஆசீர்வாதம். இதுலதான் அவன் சந்தோஷமா சொல்றான், ஓட்டத்தை சந்தோஷத்தோடு கூட முடித்து. என்ன அற்புதமான வார்த்தை பாருங்க. அவன் எந்த வார்த்தையை சொல்றான்? நான் இதை பத்தி எல்லாம் சொல்லலப்பா, என் அருமையா என்னேன், என் ஓட்டத்தை சந்தோஷமா நான் முடியணும். எனக்கு ஒரு வேலை கொடுத்தார் ஆண்டவரு, நான் முடிச்சிட்டேன். என்னப்பா வயசு 45 தானே ஆகுது, 45 வரைக்கும் இருந்திருக்கிறேன், போதும், பிரைஸ் the Lord. என்னாச்சு? வேலை முடிஞ்சிடுச்சு, சொல்ல வேண்டிய சுவிசேஷம் சொல்லியாச்சு, பண்ண வேண்டிய ஊழியத்தை பண்ணியாச்சு, எழுத வேண்டிய நிருபத்தை எழுதியாச்சு, இனி என்ன பண்ண போறேன்? கிளம்பலாம். என்னப்பா பேர பிள்ளையெல்லாம் பார்க்க வேண்டாமா? எதை வாஞ்சிக்கிறேன்? ஓட்டத்தை முடிக்க, சந்தோஷமாய் முடிக்க வாஞ்சிக்கிறேன். I want to finish my work. அதுதாங்க சந்தோஷம். இன்னைக்கு அது அப்போஸ்தலர்களுக்கு நல்லா தெரியுது. அதனாலதான் அவங்க எப்போ வரும்னு காத்திருந்தாங்க. நான் என் ஓட்டத்தை ஜெயமாய் முடித்து.
இந்த எண்ணம் நமக்கு வரணும். இதுலதான் சந்தோஷம் இருக்குது. நீங்க இந்த பூமியில ஒவ்வொரு நாள் இருக்கிற சந்தோஷத்தை விட பரலோகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் சந்தோஷம். இப்படி வச்சுக்கோங்க, எது சந்தோஷம்? பூமியில மனைவி, பிள்ளைகள், குடும்பம், வேலை வெட்டி, டெய்லி ஆபீஸு போக வர, டிராபிக்கு, தூசி, இந்த பிரச்சனை, இதோடு கூட இருக்கிறது சந்தோஷமா? பரதீசில மரித்து போன பரிசுத்தவான்கள் அத்தனை பேரோடு கூட இயேசுவோடு கூட நித்தியத்தில் இருக்கிறது சந்தோஷமா? யோசிச்சு பாருங்க, எது சந்தோஷம்னு. ஒரு சிலருக்கு இதுதான் சந்தோஷமா தெரியுது, பூமி தான், இதை பத்தி தான் அவன் பேசுறான், இதைத்தான் விரும்புறான். காரணம், அவனுக்கு இன்னும் உண்மையான சந்தோஷம் எதுவென்று தெரியவில்லை. ஆண்டவர் சொல்றாரு, பரலோகத்திலே உனக்கு சந்தோஷம் உண்டு. இப்போ மூணு வகையான மக்களை பார்த்தோம். மூணு வகையான மக்களை நாம் பார்த்தோம். ஒன்று, கிறிஸ்துவின் நிமித்தம் அவமானப்பட, கிறிஸ்துவின் நிமித்தம் நிந்தையை அனுபவிக்க. ரெண்டு, கிறிஸ்துவின் நிமித்தம் துரத்தப்பட, வாழ விடாம பொறாமை கொடுக்கிற கூட்டம், உன்னை வாழவே விட மாட்டாங்க. ஒரு இடத்துல நீங்க போய் பாருங்க, வாசித்து பாருங்க, எங்கெங்கெல்லாம் பவுல் போறானோ பின்னாடி போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல கூட அவனை வாழ விட மாட்டாங்க, ஊழியம் பண்ண விடவே மாட்டாங்க. எனக்கு என் மனசை பாதிச்ச ஒரு விஷயம், ஒரு மனுஷன் தன் மனைவி பிள்ளைகளோட ரோட்ல கடை போட்டு, வண்டி கடை போடுவாங்க தெரியுமா, ரோட்ல வண்டி போட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அன்றாடம் அவர் சாப்பாட்டுக்கு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தார். நல்ல மனுஷன். நான் அங்கே போய் சாப்பிடுவேன் அந்த வண்டி கடையில். அவர் குடும்பமாக உழைப்பாங்க, அந்த பிள்ளைகள் வரைக்கும் எல்லாரும் உழைப்பாங்க. அவர் வந்து எல்லாம் எடுத்து கொடுப்பாரு, அந்த சகோதரி வந்து கூட நின்று ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த பசங்க தட்டு கழுவுவாங்க, ரொம்ப குடும்பமாக வேலை செய்வாங்க, நல்லா சம்பாதிச்சாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு 2-3 வருஷம் திடீர்னு அந்த கார்னர் பில்டிங்ல ஒரு பெரிய ஹோட்டல்காரன் இடம் வாங்கினான். இடத்த வாங்கி அவன் என்ன பண்ணா, அப்படியே அந்த ஹோட்டலை பெருசா கட்டி ரெஸ்டாரண்ட், நான் பேர் சொல்ல விரும்பல, பெரிய ரெஸ்டாரண்ட் போட்டான். அவன் ரெஸ்டாரண்ட் போடுறான், இவர் வண்டி கடையில கூட்டம் மொக்கிது. ஏன்னா டேஸ்டா இருக்கும், கூட்டம் மொக்கிது. அவன் ரெஸ்டாரண்ட்ல ஆள் இல்லை. அவன் என்ன பண்ணான் தெரியுமா, இந்த மனுஷனை போலீஸை வச்சு ரோட்ல கடை போட்டிருக்கேன்னு சொல்லி காசு கொடுத்து அந்த கடையே காலி பண்ணிட்டான். அந்த இடத்துல நிக்காதானே. அவர் வேற இடத்துல போய் கடை போட்டிருப்பாரு, எங்க போட்டார் தெரியல, அதுக்கப்புறம் அவரை பார்க்க முடியல. நான் என்ன நினைக்கிறேன், தான் வாழ்வதற்கு இன்னொருத்தனுடைய வாழ்க்கையை அழிக்கிற கூட்டம். நீ என்ன பண்ணணும், அந்த வண்டி கடையில் கூட்டம் வருதா, அதை விட உன் ரெஸ்டாரண்ட்ல டேஸ்டா போட்டிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜனங்க எங்க வந்துட போறாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு வர போறாங்க. உன்னால அவனை நேரடியாக என்ன பண்ண முடியல, மோதி பார்க்க முடியல, ஜெயிக்க முடியல. அதுக்கு நீ என்ன பண்ற, தந்திரமா அவனை தூக்கிட்ட. அந்த மாதிரி ஒரு கூட்டம் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கும், உன் கூடவே இருக்கும். உன் ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட்ல உன் கூட மோத முடியாம தந்திரமா உன்னை தூக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான்.
விரட்ட ட்ரை பண்ணுவான், இருக்க விடாம ட்ரை பண்ணுவான், அங்க இங்கன்னு உன்னை துரத்தி விடுவான். பவுல் பிரசங்கம் பண்ணா கூட்டம் வருது, அதுக்கு பவுல் என்ன பண்ணுவான்? கர்த்தர் கிரியை செய்யறாரு. விரட்டுறது யார தெரியுமா? பவுல. இருக்க விட மாட்டேங்கிறான். கடைசியில பவுல் என்ன முடிவு எடுக்கிறான் தெரியுமா? போங்கடா, உங்ககிட்ட இருக்கிறத விட புறஜாதியார்கிட்ட நான் போறேன்ட்டு போறான். உங்ககிட்ட எல்லாம் வாழ்றதை விட எங்க போயிடலாம்? புறஜாதியார்கிட்ட போயிடலாம். அப்படி உன்னை வாழ விடாத கூட்டம் ஒன்று இருக்கும். உன்னை வாழவே விட மாட்டான் ஒரு இடத்துலயும். ஆனா ஒண்ணு மட்டும் சந்தோஷப்படணும் நீ, என்ன தெரியுமா? அந்த கூட்டத்தை கர்த்தர் ஒரு நாள் ஒழிப்பார், உன்னையோ கர்த்தர் உயர்த்தி கொண்டு வந்து மேலே உட்கார வைப்பார். இன்னைக்கு பவுல் இருக்கிறான், இன்னைக்கு பவுல் நிருபம் இருக்கு. விரட்டினவன் எங்க? விரட்டினவன் பேர் எங்க? ஒருத்தன் பேரு கூட இல்லை விரட்டினவன் பேரு. ஆனா விரட்டப்பட்ட பவுலுடைய பெயர் இந்த பைபிள்ல கடைசி வரைக்கும் இருக்கிறது. அதுதான் தேவனுடைய திட்டம். இந்த ரெண்டாவது கூட்டம் விரட்டி நம்ம வாழ விடாம பண்ற கூட்டம். கடைசியாக அவன் சொல்றான், செத்தாலும் பரவாயில்ல விடுங்கடா, நான் சந்தோஷமா சாவுறேன், அவ்வளவுதானே, நான் சந்தோஷமா தான் சாவுறேன், நான் சாகிறதுல எனக்கு எந்த வேதனையும் இல்லைங்கிறான். அவன் சொல்றான், ஓட்டத்தை ஜெயமாய் முடித்து சந்தோஷமாய் முடித்து. சரி, இயேசு சொன்னாரு, அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க, 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும்.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். எப்படி பலன் மிகுதியா இருக்குது? இல்ல, நீங்க சொன்னது கரெக்டு. என் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டு துன்பப்படுத்தப்பட்டு அநேகரால் பகைக்கப்படுவீர்கள், அப்படியானால் நீங்கள் பாக்கியவான்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஏன்? பூமியில நான் உங்களுக்கு என்ன செய்யறேங்கிறதெல்லாம் ரெண்டாவது தான்ப்பா. இங்க உயர்த்துறேன், உங்களை வேற இடத்துல பயன்படுத்துறேன், நீங்க அவமானப்பட பாத்திரத்துக்கு செலக்ட் பண்ணீங்க, எல்லாம் ஓகே. யோபு பூமியில பாடுபட செலக்ட் பண்ணப்பட்டாரு, பரலோகத்துல அவர் பேர் சொல்லப்பட்டது உண்மை. சரி, பரலோகத்துல உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். எப்படி இருக்கும்? வாசிங்க அந்த வசனத்தை முடிக்கலாம் நாம. வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து வாசிங்க.
அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள்.
அவன் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாய் இருப்பார்.
எங்க போயிட்டாங்க? சிங்காசனத்துக்கு கிட்ட போயிட்டாங்க. சிங்காசனத்துக்கு கிட்ட போயிட்டாங்க. தானியேலை சிங்கக்கெபியில போட்டவன் சிங்கக்கெபியில போய் செத்துட்டான். தாவீதை விரட்டின சவுலு தலையை வெட்டி சாவடிச்சிட்டான். ஆனா விரட்டப்பட்ட தாவீதும் துன்பப்படுத்தப்பட்ட தானியேலும் சிங்காசனத்திற்கு முன்பாக வந்து நின்றான். இதுதான் நீங்களும் நானும். நாம் விரட்டப்படுவோம், துரத்தப்படுவோம், வேதனைப்படுவோம். பூமியில கர்த்தர் உயர்த்துறாரு, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா பரலோகத்துல நம்ம பலன் எப்படி இருக்கும் தெரியுமா? சிங்காசனத்திற்கு பக்கத்துல ஆட்டுக்குட்டியானவருக்கு அருகாமையில உங்களை என்னையும் கொண்டு போய் நிக்க வச்சிருவார். தானியேலாவது உயர்த்தப்பட்டு ராஜாவோட உக்காந்தான், தாவீது உயர்த்தப்பட்டு சிங்காசனத்துல உட்கார்ந்தான். ஆனால் நீங்களும் நானும் என்றால் உயர்த்தப்பட்டு சிங்காசனத்துக்கு பக்கத்துல போய் உட்கார போகிறோம். எங்கே? பரலோகத்துல. வசனம் சொல்றது, பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். சில நேரத்துல நம்ம படுகிற பாடு பூமியில கண்டுகொள்ளாம விட்டுருவாங்க. ஒருவேளை நாம நினைச்சுக்கலாம், நான் பண்ணது யாருக்குமே தெரியாது, நான் பண்ற மினிஸ்ட்ரி யாருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு கிராமத்துல பண்றேன், ஏதோ ஒரு காட்டுக்குள்ள பண்றேன், நான் செய்யற உதவி யாருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பண்ணிட்டு இருக்கிறேன், நான் பண்ற ஜெபம் யாருக்கும் தெரியாது, நான் மூலையில ஒரு ரூம்குள்ள அழுது பண்ணிட்டு இருக்கிறேன், நான் பண்ற மிஷினரிக்கு அனுப்புறதால ஒரு சின்ன அமௌண்ட்டு அது யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரிய வேணாம். இந்த பூமியில அது ரிஜிஸ்டர் ஆக கூட வேண்டாம், யார் கண்ணுக்கும் அது தெரிய வேண்டாம், யார் காதுக்கும் அது கேட்க வேண்டாம். ஆனால் ஒருத்தர் கண்கள் அதை கவனித்துக் கொண்டே இருக்கிறது, ஒருத்தருடைய செவிகள் அதை கவனித்த வண்ணமாய் இருக்கிறது. ஒரு நாள் உங்களை என்னை கொண்டு போய் சிங்காசனத்துக்கு பக்கத்திலே உட்கார வைத்து விடுவார். நம்முடைய பலன் பரலோகத்திலே மிகுதியாக இருக்கும். பூமியிலே ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நான் ஊழியம் செய்யவில்லை, பரலோகத்திலே நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நான் ஊழியம் பண்ணுகிறேன். பரலோகத்திலே உங்கள் பலன் எப்படி இருக்கும்? மிகுதியாக இருக்கும். வசனம் சொல்றது, இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள நூற்றாண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் ஆண்டவர் அங்க கொண்டு போய் நிற்க வச்சு இங்க பட்ட எல்லா பாடுகளுக்குமான ஆறுதலை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? கட்டளையிட போகிறார். இந்த சந்தோஷத்தோட தான் பாடை சந்திக்கணும். இயேசு சொன்னார்ல, நீங்கள் நிந்தித்து உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள், நீங்கள் சந்தோஷப்பட்டு ஏன் களி கூறணும் தெரியுமா? என்னை பாட அனுபவிக்கிறியா? என்னை அவமானப்படுத்துறியா? என்னை நீ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கியா? என்னை பத்தி நீ அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிறியா? என்னை வாழ விடாம துரத்துறியா? என்னை ஒரு இடத்துல என்னை நிக்க விடாம பண்ணிக்கிட்டே இருக்கிறியா? என் வாழ்க்கையை நாசமாக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டே இருக்கியா? நான் இருக்கக்கூடாதுன்னு நீ முடிவெடுக்கிறியா? நீ எடு, நான் சந்தோஷம்தான் படுவேன். ஏன் தெரியுமா? நான் என் பலன் உனக்கிட்ட அல்ல, என் பலன் பரலோகத்தில் இருக்கிறது. நான் படுகிற பாடு, சிந்துகிற கண்ணீர், அடைகிற வேதனை, பட்ட அவமானம் அத்தனையும் பரலோகம் புக்கு போட்டு எழுதிக்கிட்டு இருக்குது. அத்தனையும் பரலோகம் புக்கு போட்டு எழுதுது. ஒரு லைன் கூட மிஸ் ஆகாது. உன்னை பேசின வார்த்தைகள்ல ஒன்ன கூட பரலோகத்தில் கீழே விட்டுற மாட்டார் ஆண்டவர். நீ சிந்துகிற கண்ணீர்ல ஒரு டிராப்பை கூட மிஸ் பண்ண விட மாட்டார். எல்லாத்தையும் துருத்தியில பிடிச்சி வச்சிருப்பாரு. என்னடா கேவலப்படுத்துறீங்க, படுத்துங்கடா, என்ன வேணா செய்யுங்கடா, விரட்டி விடுறீங்களா எடுங்கடா, சொத்தை எடுத்துட்டு போறீங்களா எடுத்துட்டு போங்கடா, நடுத்தரில் என்னையும் என் குடும்பத்தை நிறுத்துறீங்களா நிறுத்தி தான் பாருங்கடா, நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, என்னை உயர்த்துகிறவர் ஒருத்தர் இருக்கிறார், என் கண்ணீரை துடைக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் என் கண்ணீரை யாவையும் துடைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய பரலோகத்தில் நம்முடைய பலன் எப்படி இருக்க போகிறது?
மிகுதியா இருக்க போற. அதாங்க ஆசீர்வாதம். உங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு உங்ககிட்ட இருந்து அநியாயமா புடுங்கி சொத்தை புடுங்கி அவன் பலன் வீடு கட்டி அவன் பிள்ளைகள் டாக்டருக்கு படிச்சு இன்ஜினியருக்கு படிச்சு எல்லாம் வரட்டும். சில நேரத்துல உனக்கு தோணும், என்ன ஏமாத்திட்டு அவன் நல்லா இருக்கிறானே. அவன் பலன் பரலோகத்துக்கு வராது, உன் பலனோ பரலோகத்துக்கு வரும். உன்னை ஏமாத்தினவர்கள் பூமியோடு கூட மடிந்து போவார்கள், நீயோ வென்றால் பரலோகத்திலே தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப. அதை நினைச்சுதான் நம்ம என்ன செய்யணும்? சந்தோஷப்பட்டு களி கூறணும். அல்லேலூயா.